அனைவருக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா புதிதாக நம்முடைய சேனல் ஒன்று ஓப்பன் ஆகிருக்கு. அதாவது ammayappar astro channel. இதில் நாம் என்ன தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னா, மருத்துவ சம்பந்தமான கேள்விகளாகட்டும், மருத்துவ சம்பந்தமான பதில்களாகட்டும், அதே மாதிரி உடல் சார்ந்த விஷயங்களாகட்டும், உணவு சார்ந்த விஷயங்களாகட்டும், ஜோதிட சம்பந்தமான விஷயங்களாகட்டும், ஆன்மீக சம்பந்தமான விஷயங்களாகட்டும், எல்லா விதமான விஷயங்களையும் நீங்கள் இந்த சேனல் மூலமாக நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். அதனால தான் நம்முடைய ammayappar astro channel அப்படிங்கிற நேமில் நம்முடைய சேனல் துவக்கமாயிருக்கு. இதுக்கு உங்களுடைய ஆதரவும் ஒத்துழைப்பும் இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் அடுத்தடுத்த வீடியோக்களை நம்ம இதில் அப்ளை பண்ண போகிறோம். கண்டிப்பாக அதை பார்த்து நீங்கள் பலனடையணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்முடைய இந்த சேனல் மூலமாக நம்ம இப்போ பார்க்க போகிற ஒரு முதல் விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில் எந்திரிச்ச உடனே நம்ம பண்ணக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. அப்போ அந்த முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, பல் துலக்குவதுன்னு சொல்லுவோம். அப்போ பல்லு விளக்குறது அப்படிங்கிறது. ஏன்னா நம்மளுடைய காலை ஆரம்பம் அப்படிங்கிறதே பார்த்தீங்கன்னா பல் துவக்கிறதுலேருந்து எண்டாகிற வரைக்கும், சரிங்களா? அப்போ ஆரம்பமே பார்த்தீங்கன்னா பல் சார்ந்த விஷயங்களை தான் நம்ம ஆரம்பிப்போம். ஏன்னா பல் சுத்தமாக இருக்கணும், சாப்பிட்ட உணவுகள் வந்து வாயில் இருக்கும், துர்நாற்றமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காலையில் எந்திரிச்சோன்னே நம்ம பல்லை தான் விளக்குவோம் இல்லையா? அப்போது அதை நம்ம இன்னும் ஆரோக்கியமாக, அதாவது நம்ம நார்மலாக பேஸ்ட் யூஸ் பண்ணுவோம், பல்பொடி யூஸ் பண்ணுவோம் இல்லையா? ஆனால் இதில் இன்னும் ஆரோக்கியமாக ஹெல்த்தியாக நாமளே நம்மளுடைய வீட்டில் தயாரித்து அதை நம்ம எப்படி அந்த பல்பொடியை நம்ம பயன்படுத்திக்கலாம் அப்படிங்கிறது தான். ஏன்னா இது அற்புதமாக இருக்கும்னு சொல்லலாம். ஏன்னா வாயினுடைய துர்நாற்றம் ஆகட்டும், ஏன்னா நம்மளுடைய உணவு செரிமானம் ஆகணும் அப்படின்னா நம்மளுடைய உமிழ்நீர் அப்படிங்கிறது நல்ல ஆரோக்கியமாக இருந்தால் மட்டும்தான் நாம் சாப்பிட்ற உணவுகள் நமக்கு செரிமானம் ஆகும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா உமிழ்நீரோட முக்கியத்தன்மை இருக்குது. அப்போ அந்த உமிழ்நீர் சுரப்பு அப்படிங்கிறது குறையும் போதும் நமக்கு செரிமான பிரச்சனை வரும். அப்போது நான் சொல்கிற இந்த பல்பொடியை நீங்கள், அதாவது நான் சொல்கிற இந்த பல்பொடியை நீங்கள் பயன்படுத்திக்கிட்டு வரும்பொழுது பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஆரோக்கியம் நல்லா இருக்கும். ஏன்னா காலையில் எந்திரிச்ச உடனே பல்லு விளக்கி ஈவினிங் நம்ம தூங்குற வரைக்கும் நம்ம ஒரு ஃப்ரெஷ்னஸை ஃபீல் பண்ணோம் இல்லையா? அந்த ஃபீலிங் அப்படிங்கிறது இந்த பல்பொடியில் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிற ஒரே விஷயம்தான். இதுக்கு நம்ம என்னென்ன பொருளை பயன்படுத்தணும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். அதே மாதிரி நீங்கள் லைன் பை லைனாக நீங்கள் அதை பயன்படுத்தி அதை நீங்கள் செஞ்சு வச்சு உங்கள் வீட்டில் நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள், உங்களுக்கு அற்புதமான ரிசல்ட்டை கொடுக்கும். அது என்ன அப்படின்னா, தேங்காயோட நல்லா எரிச்சுக்குங்க, அதனுடைய கறிகளை எடுத்துக்குங்க. அதாவது சாக்கோல் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த கறி பூதியை எடுத்துக்குங்க. அதில் 50 கிராம் அந்த தேங்காயோட கருக்கி எடுத்த அந்த சாம்பல் 50 கிராம் எடுத்துங்க அப்படின்னா, பட்டை ஒரு 5 கிராம், கிராம்பு ஒரு 5 கிராம், இந்து உப்பு ஒரு 5 கிராம், பனங்கற்கண்டு ஒரு 10 கிராம், படிகார பொடி, அதாவது படிகார கல் அப்படிங்கிறது கிடைக்கும், அதை பொடி செஞ்சு ஒரு 5 கிராம் எடுத்துக்குங்க. ஜாதிக்காய் ஒரு 10 கிராம் எடுத்துக்குங்க. நாயுருவி பொடி, அது பார்த்தீங்கன்னா ஒரு 5 கிராம் எடுத்துக்கோங்க. அதே மாதிரி வேப்ப மரத்து கட்டை இருக்கும், அதையும் எரித்து அதையும் சாக்கோலா, அதாவது அதையும் கறி பூதியாக எடுத்துக்குங்க. அது ஒரு 10 கிராம் எடுத்துக்கோங்க. ஏலக்காய் ஒரு 10 கிராம். இது எல்லாத்தையுமே ஒரு எலுமிச்சம்பழம் எடுத்து ஒரு அரைப்பழமாக அறுத்து அந்த பொடிகளில் நீங்கள் சேர்த்து வச்ச அந்த பொருட்களில் நீங்கள் பிழிஞ்சு அதை வெயிலில் நல்லா காய வச்சு அதை திரும்ப நல்லா ட்ரையாக காய வச்சுருங்க. ஒரு நாள் காய வச்சாலே நல்லா வெயில் அடிக்கும்போது நீங்கள் அதை நல்லா காய வச்சு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நல்லா ட்ரை ஆகிடும். சப்போஸ் ஒரு நாள் 2 நாள் கூட தாராளமாக பண்ணிக்கலாம். இதை நீங்கள் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதை நல்லா ஒரு மிக்சியில் போட்டு திரும்ப ஒரு ட்ரைன் பண்ணி நல்லா ஒரு பொடியாக எடுத்து ஒரு டப்பாவில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. காலையில் எந்திரிச்ச உடனே நீங்கள் இந்த பொடியிலிருந்து உங்கள் கையால் விளக்குனாலும் சரி, ப்ரஷ்ஷால் விளக்குனாலும் சரி, ஒன்றும் தப்பு கிடையாது. அப்போது இதை நீங்கள் எடுத்து பயன்படுத்திட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா உங்களுடைய பற்களுடைய ஈர்கள், அதாவது சில பேருக்கு பார்த்தீங்கன்னா ரத்த கசிவு ஏற்படுதும்பாங்க, சில பேருக்கு பல் கூச்சம் இருக்குதும்பாங்க, சில பேருக்கு பார்த்தீங்கன்னா அந்த கரைப்படிதல் அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும். இது எல்லாத்துக்குமே ஒரே தீர்வாக இந்த பல்பொடி அப்படிங்கிறது உங்களுக்கு சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறது தான். ஏன்னா இதனுடைய அமைப்பே பார்த்தீங்கன்னா நல்ல ஆரோக்கியமான, அதாவது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மூலிகைத்தன்மையை கொடுக்கக்கூடியது, உங்கள் உடலுக்கு தேவையான அந்த புத்துணர்ச்சி கொடுக்கக்கூடிய அமைப்பில் தான் இதனுடைய மூலிகை இருக்குது அப்படிங்கிறது தான். இதை நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள், உங்களுக்கு நல்ல ஆரோக்கியமாகவும் புத்துணர்ச்சியாகவும். ஏன்னா உங்களுக்கு காலை பொழுது, காலை வணக்கம்னு சொல்லி எல்லாருக்கும் சொல்கிறோமா, உங்களுக்கு இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும்னு சொல்கிறோமா, அதுக்கு இந்த பல்பொடியை உங்களுக்கு ஒரு இனிய நாளாக அமையக்கூடிய அமைப்பில் ஒரு புத்துணர்ச்சியை கொடுக்கும் அப்படிங்கிறதுல சூப்பராக இருக்கும். 100% இது சூப்பராக வேலை செய்யக்கூடிய அமைப்பு தான். இதை நீங்கள் பயன்படுத்தலாம். இப்போது உங்களால் தயாரிக்க முடியல, இதுக்கான பொருட்கள் கிடைக்கல அப்படிங்கிற பட்சத்தில், உங்களுக்கு நேரம் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நம்மளே இந்த பல்பொடி தயாரித்து விற்பனை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். என்னுடைய நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த பல்பொடி உங்களுடைய வீடு தேடியே உங்கள் வீட்டுக்கு வந்து சேரும் அப்படின்னு. அதே மாதிரி நம்முடைய ammayappar astro சேனலுக்கு உங்களுடைய ஆதரவு எப்பவும் இருக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறேன். இந்த சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்த வீடியோக்களில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.